நம்ம பார்த்தீங்க அப்படின்னா கல்யாண வீட்டு பிரட் அல்வா பண்ண போகிறோம். பொதுவாக பார்த்தீங்கன்னா பிரெட் அல்வா ரெண்டு விதமாக பண்ணுவாங்க. ஒன்று பிரெட்டை வந்துட்டு ஃப்ரை பண்ணி பண்ணுவாங்க. நம்ம இங்கே என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா ரஸ்கை வாங்கி நம்ம பிரெட் அல்வா பண்ண போகிறோம். ஃபர்ஸ்ட் அந்த ரஸ்கை வந்து இடிக்கணும் செஃப். இதை வந்து லைட்டாக வறுக்கணும் செஃப். அதுக்கு வந்து ஃபர்ஸ்ட் ரஸ்கை போட்டுக்கலாம் வடச்சட்டியில். இது கூடயே அடுத்து முந்திரி பருப்பு போடணும் செஃப். அடுத்து வந்து ஆயில் ஊற்றணும் செஃப். மிக்ஸ் பண்ணதுக்கு அப்புறம் எடுத்து பார்க்கணும் செஃப், கையில் தொட்டு பார்க்கணும். அடுத்து அடுப்பத்தை வச்சு லைட்டா வறுக்கணும் செஃப். இப்போ அடுப்பு வந்து ஸ்லோ ஃப்ளேம்ல வச்சு தான் நம்ம வந்துட்டு வறுக்கணும் செஃப். இப்போ நல்லா ரோஸ்ட் ஆயிடுச்சு, நல்லா வறுத்துட்டு நம்ம பாருங்க கலர் மாறிடுச்சு பாருங்களேன், நல்லா ப்ரௌனா மாறிடுச்சு பாருங்க. இந்த பக்கம் வர வரைக்கும் நம்ம ரோஸ்ட் பண்ணிட்டு வறுத்துட்டு அதுக்கப்புறம் என்ன பண்ணணும் அப்படின்னா அடுப்பு ஆஃப் பண்ணி தனியாக எடுத்து வச்சோம். இப்போ வந்து சுகர் ஆட் பண்ணிக்கலாம் செஃப். மிக்சியில ஜீனி போட்டு அரைச்சு வச்சிருக்கோம் பாத்தீங்களா, அந்த ஏலக்காவை ஆட் பண்ணணும். ஹார்லிக்ஸை நம்ம ஆட் பண்றோம் கொஞ்சம் குயிக்கா ஆயிரும், அதுக்காகத்தான் நம்ம பண்றோம். அடுப்பை லைட்டா ஸ்லோ பண்ணிட்டு வறுத்து வச்சுக்க ரஸ்க போடலாம். உங்களுக்கு தேவைன்னா கொஞ்சம் கொஞ்சமா நெய் ஆட் பண்ணிக்கலாம். நெய் லைட்டா கொதிக்கும் போது சூப்பரா இருக்கும், அதுக்காக.
ஓகே,
இந்த பக்கத்தை பாருங்களேன், அவ்வளவுதான் செஃப், முடிஞ்சிருச்சு. இதுல நம்ம என்ன செய்யணும்னா அடுப்பை ஆஃப் பண்ணிட்டு மேலாப்புல அந்த ஃபிளேவருக்காக நெய் ஊத்தணும் செஃப்.
ஃபர்ஸ்ட் கிளாஸா இருக்கு.
Thank you chef.